குத்தாலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சாலையில் பட்டப்பகலில் வீட்டின் கதவை உடைத்து மர்ம நபர்கள் கைவரிசை. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு மேல்நிலைப்பள்ளி சாலையில் உமாபதி என்பவர் வசித்து வருகிறார். இவர் கோவில் அர்ச்சகராக பணிபுரிகிறார். இவர் கண் அறுவை சிகிச்சைக்காக கடந்த 15 நாட்களுக்கு முன்பு தனது வீட்டை பூட்டிவிட்டு தனது தம்பி ராஜசேகரிடம் வீட்டை பராமரிக்க சொல்லிவிட்டு பெங்களூரில் வசித்து வரும் அவரது மகன் வீட்டிற்கு சென்றுள்ளார். தினமும் அவ்வப்போது அவரது வீட்டை அவரது தம்பி வந்து பார்த்து கொண்டு சென்றுள்ளார். இன்று நண்பகல் 1 மணி அளவில் வீட்டுக்கு வந்து அவரது தம்பி வீட்டின் முன்பக்க கதவு பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். உடனே உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் உள்ளே பொருட்கள் சிதறி கிடந்தன. வீட்டில் உள்ள பீரோவும் உடைக்கப்பட்டிருந்தது. உடனே குத்தாலம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. குத்தாலம் காவல் ஆய்வாளர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சோதனையிட்டதில் 1.25 கிலோ வெள்ளி பொருட்களும் 5 கிராம் தங்க நாணயமும் 5000 ரூபாய் பணமும் கொள்ளை போனது தெரிய வந்தது. இதையடுத்து கைரேகை நிபுணரை கொண்டு போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பட்டப்பகலில் கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்களை சிசிடிவி பதிவுகள் கொண்டு போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.